S B I Junior Associate நோட்டிஃபிகேஷனை பார்த்தியா? ரொம்ப டீடைல்டா இருக்கு.
ஆமா டீச்சர், பார்த்தேன். காலையில இருந்து இதான் பாத்துட்டு இருக்கேன். வேகன்சி லிஸ்ட் எல்லாம் பிரமாதமா கொடுத்திருக்காங்க.
ஆமா, அதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட் பத்தி நல்லா சொல்லிருக்காங்க. நாம படிக்கிற ஸ்டேட்ல அதுல பாஸ் பண்ணணும்னு.
அதேதான் டீச்சர். பத்து டிஹெச் அல்லது பன்னிரண்டு த்ரீ படிக்கும்போது அந்த லாங்குவேஜ் படிச்சிருந்தா தனியா டெஸ்ட் எழுத தேவையில்லையாம். அது ஒரு பெரிய ரிலீஃப்.
கரெக்ட். முக்கியமா நாம ஒரு ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லிருக்காங்க. அதுவும் அந்த ஸ்டேட்டோட லோக்கல் லாங்குவேஜ்ல நமக்கு நல்லா பேச, எழுத, படிக்க தெரியணும்.
இந்த டிரான்ஸ்ஃபர் விஷயமும் முக்கியம். இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்ஃபர் கிடையாது, ஆனா ஒரே ஸ்டேட்ல இருக்கிற ரெண்டு சர்க்கிள்குள்ள டிரான்ஸ்ஃபர் உண்டுன்னு போட்டிருக்காங்க. மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், ஹரியானா பத்தி சொல்லிருக்காங்க.
ஆமா, அதை கவனிக்கணும். எக்ஸாம் ப்ரோக்ராம் பத்தியும் டீடைல் கொடுத்திருக்காங்க. பிரீலிம்ஸ் செப்டம்பர்லயும் மெயின்ஸ் நவம்பர்லயும் இருக்கு. நல்ல டைம் இருக்கு.
வேகன்சி டேபிள்ல கேட்டகரி வைஸ் எவ்வளவு இருக்கு, எக்ஸ் சர்வீஸ்மேன், பிடபிள்யூ பிடி கேட்டகரிக்கு எவ்வளவுன்னு எல்லாம் தெளிவா கொடுத்திருக்காங்க. இத வச்சு நம்ம ஏரியாக்கு எவ்வளவு வேகன்சி இருக்குன்னு பாத்துக்கலாம்.
ஆமா, அதே மாதிரி இந்த கிரிமினல் ரெக்கார்ட்ஸ், கடன் திருப்பி செலுத்தாதது, இதெல்லாம் தகுதி இல்லைன்னு போட்டிருக்காங்க. சிஐபிஐஎல் ரிப்போர்ட் பத்தியும் சொல்லிருக்காங்க.
அந்த வயசு வரம்பு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் நம்ம பாத்துட்டோம். டிகிரி முடிச்சிருந்தா போதும். அதுவும் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ள ரிசல்ட் வந்திருக்கணும்.
பிடபிள்யூபிடி கேட்டகிரிக்குள்ள என்னென்ன வகையான டிசாபிலிட்டிஸ் வருது, அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் இருக்குன்னு ரொம்ப விரிவாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா டீச்சர். ஸ்கிரைப் யூஸ் பண்றது, காம்பன்சேட்டரி டைம் பத்தி எல்லாம் கூட நல்லா புரியுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாற்பது விழுக்காடுக்கு மேல டிசாபிலிட்டி இருந்தா அவங்க ஸ்கிரைப் யூஸ் பண்ணலாம். ஒரு மணி நேரத்துக்கு இருபது நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும்னு.
எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரிக்குள்ளேயும் டிசேபிள்டு, எக்ஸ் சர்வீஸ்மேன், சண்டையில செத்து போனவங்க குடும்பத்துக்கும் என்னென்ன சலுகைகள்னு எல்லாம் போட்டிருக்காங்க. ப்ரோஃபார்மா பத்தியும் சொல்லியிருக்காங்க.
செலெக்ஷன் ப்ரொசீஜர்ல பிரீலிம்ஸ், மெயின்ஸ் எக்ஸாம் பத்தி சொல்லிருக்காங்க. பிரீலிம்ஸ் மார்க்ஸ் ஃபைனல் செலெக்ஷனுக்கு சேர்க்க மாட்டாங்களாம். மெயின்ஸ் மார்க்ஸ் மட்டும்தான்.
ஆமா, அது முக்கியம். மெயின்ஸ்ல ரீசனிங், கம்ப்யூட்டர் ஆப்டிடியூட் சேர்த்து ஐம்பது கேள்வியும் அறுபது மார்க்கும் இருக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
அது மட்டும் இல்ல டீச்சர், அந்த லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட்லயும் பாஸ் பண்ணணும். அதுக்கும் மினிமம் மார்க்ஸ் இருக்கு.
அதே மாதிரி SBI ட்ரைனிங் எடுத்தவங்களுக்கு மெயின்ஸ் எக்ஸாம்ல இரண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு போனஸ் மார்க்ஸ் கூட இருக்கு, ஒரு வருஷம் ட்ரைனிங் முடிச்சவங்களுக்கு.
இந்த எக்ஸாம் சென்டர் லிஸ்ட் நல்லா இருக்கு. தமிழ்நாட்டுக்கு சென்னை, கோயம்புத்தூர் எல்லாமே இருக்கு. நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க.
அப்ளை பண்றதுக்கு photo, signature, thumb impression, declaration இதெல்லாம் எப்படி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும்னு ரொம்ப டீடைல்டா சொல்லிருக்காங்க. சைஸ், ஃபார்மட் எல்லாம் தெளிவா இருக்கு.
அப்ளிகேஷன் ஃபீஸ் பத்தியும் சொல்லிருக்காங்க. பிபிடபிள்யூ பிடி கேட்டகரிக்கு ஃபீஸ் கிடையாது. மத்தவங்களுக்கு எழுநூற்று ஐம்பது ரூபாய்.
ஆமா, அப்ளை பண்றதுக்கு அவசரப்படாம கடைசி தேதிக்கு முன்னாடி பண்ணிடுறது நல்லது. வெப்சைட்ல ஹேவி லோட் இருந்தா கஷ்டம்.